மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
குஹ்யே கராளதம்ஸ்ரே பிரத்யங்கரே சம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாகா.
கராளதம்ஸ்ரே பிரத்யங்கரே சம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல அமனுஷியம் மட்டுமல்ல, Aanmeegam மட்டுமல்ல, சோடி பிரசனம் என்று சொல்கொண்ட அற்புதமான கலையெல்லாம் உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில் Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. மனிதனுடைய வாழ்க்கையில நம்முடைய முன்னோர்களும் ஞானிகளும் மகான்களும் எத்தனையோ நதிகளை புனிதமாக்கி, எத்தனையோ ஆலயங்களை சக்தி மிக்கதாக்கி, எத்தனையோ யாகங்களையும் ஹோமங்களையும் நம்முடைய நல்ல பொருட்டே நமக்கு தந்திருக்கின்றார்கள். முன்னோர்கள் அத்தனை பேருமே மூடர்கள் அல்ல. சற்று உற்று நோக்க வேண்டும். அவசர கதியில் நாம் இயங்குவதனால, அர்த்தம் இல்லாமல் நாம் உணர்ந்து கொள்வதனால எத்தனையோ பிழைகளை நாம் சந்திக்கின்றோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது வெறும் அக்னி, அக்னித்வம் துவமேவ ரக்ஷ பிரதக்ஷம் பிரம்மாசி என்பார்கள். அக்னி இந்த மனிதனுடைய வளர்ச்சிக்கு ஆன்மீக வளர்ச்சி மட்டுமல்ல, அடிப்படை வளர்ச்சிக்குமே அக்னி தான் தேவை. அதனால்தான் உனக்கு அக்னி தேவன் என்று சொல்லுவார்கள். அந்த அக்னி தேவனை வைத்து ஹோமங்கள் செய்வது, நாம் செய்கின்ற ஹோமங்களும் யாகங்களும் இறைவனை நாம் எதை நோக்கி செய்கின்றோமோ, எந்த தெய்வத்தை நோக்கி செய்கின்றோமோ அந்த தெய்வத்தை நோக்கி நகர்வதாகத்தான் ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் நம்முடைய முன்னோர்களும் ரிஷிகளும் எத்தனையோ யாகங்களின் மூலமாக உலக நன்மை வேண்டி அடர்ந்த வனத்திலே தன்னுடைய ரிஷியாக ரிஷி பத்தினியோடு வாழ்ந்திருக்கின்றார்கள். அகத்தியர் லோபமுத்ராவில் தொடர்ந்து அத்ரி மகரிஷி அனுஷயாவிலிருந்து எத்தனை எத்தனை மகான்கள், சித்த புருஷர்கள். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு நிலைதான். நமக்கெல்லாம் தெரியும் 10 தலை. அந்த 10 தலை கூறியவன் ராவணன் மட்டுமல்ல, 10 தலை கூறியவள் ஒருவன், அவள் தான் என் தாய் பராசக்தியாகிய லங்கையினுடைய காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய லங்கினி. அவளுக்கும் 10 தலை உண்டு. அந்த லங்கினி தேவை வழிபடக்கூடிய வணங்கக்கூடிய சக்தி குபேரனால் அமைக்கப்பட்டு ராவணனால் வழிபடக்கூடிய ராவணனுடைய காவல் தெய்வம், கோட்டை காவல் தெய்வம். ராவணன் வழிபட்டக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி. இலங்கைக்குள் முன் ஒரு ஈ எறும்பு கூட நுழையாமல் காத்த ஒரு அற்புதமான சக்தி. அப்படிப்பட்ட தெய்வம்தான் லங்கினி. அந்த தெய்வத்தினுடைய வழிபாடு 10 தசமகா வித்தையினுடைய 10 தலைக்கும் என் தாய் அந்த லங்கினிக்கு தலையாக சிரசாக அமைந்தது. அப்படிதான் ராவணனுக்கு 10 சிரசு அமைந்தது போலதான் லங்கினிக்கும் சிரசு உண்டு. அவளை இன்றைய காலகட்டத்தில் அதர்வண பத்ரகாளி என்றும் பிரத்யேகரா என்றும் 1000 நாமங்களில் அவள் வழிபட்டாலும் லங்கினி ஒருவளே 10 தலைக்கு சொந்தக்காரி. அந்த யார் ஒருவர் வாழ்க்கையில நிறைய கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும், வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று போராடியவர்களுக்கெல்லாம் அந்த ராவணன் வழிபட்ட ராவணனின் குலதெய்வமாக இருக்கக்கூடிய லங்கினி தேவிதான். அனுமன் இலங்கையை நோக்கி நகர்கின்றான், கடல் கடந்து நகர்கின்றான், வாயு போல் புறப்படுகின்றான், அம்பு போல் புறப்படுகின்றான். வரும்பொழுது இலங்கையின் உள் அவனால் நுழைய முடியவில்லை, திகைத்து நிற்கின்றான். அப்பொழுது விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரு சக்தி போன்ற ஒரு பெண்மை நிற்கின்றது. யாரடா நீ, இங்கு இலங்கையின் உள் நீ எவ்வாறு நுழைய முடியும் என்று கேட்ட பொழுது, நான் ராம பக்தன், ராமனுக்கு சேவை செய்பவன், ராம பக்தியை தேடித்தான் இங்கு வந்திருக்கிறேன் என்று கூறிய பொழுது, பரவாயில்லை, வந்தது வரட்டும், நீ வருவதாக இருந்தால் என் வாய்க்குள் புகுந்து வெளியே வர வேண்டும் என்று சொல்ல வேண்டும் என்று கூறிய பொழுது அதுதான் சொல்வாங்க. அதாவது வித்தையில நிறைய இருக்குங்க. அதாவது லகிமா, மகிமா, அனிமா என்று சொல்லக்கூடிய மூன்று. அதாவது நம்முடைய வடிவத்தை பருத்து காட்டக்கூடியது, நம் வடிவத்தை இலேசாகி காட்டக்கூடியது, நம் வடிவத்தை சிரித்து காட்டக்கூடியது. இந்த மூன்று வித்தையும் அனுமன் இப்பொழுது பயன்படுத்துகின்றார். எளிய முறையில சிறு வடிவம் எடுத்து அந்த லங்கினியுடைய வாய்க்குள்ளே புகுந்து திரும்பவும் வெளியே வருகின்றார். அந்த இலங்கை அசந்து போகின்றாள் லங்கினி. என் தாய் அசந்து போகின்றாள். மகனே என்று என் வாய்க்குள் புகுந்து வெளியே வருகின்றாரோ, ஓங்கி ஒரு குத்து விடும்போது நான் கலங்கி கீழே விடுகின்றனோ, அப்பொழுதே இந்த இலங்கை நிர்மூலமாக்கப்பட்டு விடும், இந்த இலங்கைக்கு ஆபத்து சூழும் என்று பிரம்மன் சொன்னானப்பா, இப்பொழுது தெரிந்து விட்டது என்று கூறி அந்த இடத்தை விட்டு நகர்கின்றான். எப்ப இலங்கையை விட்டு நகர்ந்தாலோ அந்த அப்பொழுதே ராவணன் தோற்றுவிட்டான். அப்பொழுதே இலங்கையினுடைய அழிவுக்கு அது ஒரு காரணமாகிவிட்டது. அப்படிப்பட்ட இலங்கை தேவிதான் என் தாய் பிரத்யங்கிரா தேவி. அப்படிப்பட்ட தேவியை நோக்கி யாகங்களையும் பூஜைகளையும் ஹோமங்களையும் இந்திரஜித் செய்கின்றார். எங்கு? நிகும்பலாங் என்ற ஒரு இடம் இன்னைக்கும் ஸ்ரீலங்காவில் இருக்குங்க. இலங்கையில் இருக்கக்கூடிய அடர்ந்த வனத்திற்கு நடுவே ஒரு பர்ணசாலை அமைத்து அங்கிருந்து தவம் செய்கின்றார். நித்திய தவம் செய்து என் தாய் இலங்கை என்று இலங்கினி என்று சொல்லக்கூடிய அதர்வண பத்ரகாளி என்று சொல்லக்கூடிய என் பிரத்யங்கரா என்று சொல்லக்கூடிய என் தாயினுடைய கருணையை பெறுகின்றார். இந்த உலகத்தில் 1000 சக்திகள் இருக்கலாம். 1000 சக்திகளுக்கும் அற்புதமான சக்தி என் தாய் பிரத்யங்கரா. இந்த பூமியில் நான் பிறந்து வளர்ந்து இந்த காலகட்டத்தில் குறைந்தது ஒரு 10-15,000 யாகங்கள் செய்கின்ற ஒரு புண்ணியம் என் குருவினால் எனக்கு கிடைத்தது. அப்படிப்பட்டவள் தான் அவர் கேட்கின்றார். 10 தலை ராவணருக்கு என்று நாம் எல்லாம் சொல்கின்றோம் அல்லவா? 10 தலை அல்ல, 10 கலை. 10 கலைக்கு சொந்தக்காரன் தான் ராவணன். அதே மாதிரிதான் 10 கலைக்கு சொந்தக்காரி என் தாய் பராசக்தி. அதாவது மகாவிஷ்ணு பூமியிலே 10 அவதாரங்கள் எடுக்கும் பொழுது 10 அவதாரத்திற்கும் பக்கபலமாக இருந்ததே தசமகா வித்தை என்று சொல்லக்கூடிய அந்த தசமகா வித்தை தான் ஒரு அடிப்படை காரணம். அந்த தசமகா தேவியர்கள் கூட என்று சொல்வார்கள். காலிலே தொடங்கி மகாலட்சுமி வரை அந்த அற்புதமான கலை இன்று முழுமையாக கற்றவர் யாரும் இல்லை. கற்றவன் ஒருவன், அவன் ஒருவனே இந்திரஜித் மேகநாதன். அப்படிப்பட்ட இந்த நிகும்பலா யாகம் என்பதைத்தான் இன்றைய காலகட்டத்தில் மிளகாயிலை வைத்து மிளகை வைத்து யாகம் செய்கின்றார்கள். மிளகாயில் வைத்தோ அந்த ஹோமகுண்டத்திலே லட்சக்கணக்கான மிளகாய்களை ஆகுதி பண்ணுவதால் மட்டும் என் தாயின் அருளை பெற்று விட முடியாது. பிரத்யங்கரா யாகமோ நிகும்பலா யாகமோ எல்லோரும் செய்துவிட முடியாது. முறையான பிரத்யங்கரா உபாசனையில் இருக்கக்கூடியவனும் பிரத்யங்கராவுடைய மூலமந்திர தீட்சையை முழுமையாக பெற்ற ஒருவன் மட்டும்தான் பிரத்யங்கரா யாகம் செய்வதற்கு அருகதை உள்ளவன். அந்த வகையில் பார்க்கும்போது திருத்தணி அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தில் உள்நுழைந்தாலே பூமிக்கு கீழே 20 அடி ஆழத்தில் என் அன்னை பிரத்யங்கரா தேவி நீண்ட நெடிய உருவத்தில் வா, எந்த கவலையோடு நீ வந்தாலும் கூட அதை என் பாதத்தில் இறக்கி வைத்து விடு, நான் இருக்க பயமேன் என்று சொல்லக்கூடிய பஞ்சமுக பிரத்யங்கராக அருளாட்சி புரிகின்றார். வாழ்க்கையில கலங்கி இருக்கும் பொழுதும் கண்கலங்கி இருக்கும் பொழுதும் யாரும் இல்லையே என்று கவலைப்படும் பொழுதும் அனாதை போன்று ஒரு உணர்வு ஏற்படும் பொழுதும் மண் பெண் பொன் என்று மூன்று இழந்து நிற்கும் பொழுதும் ஒரு முறை இந்த ஆலயம் வந்து என் தாய் பிரத்யங்கராவை வழிபட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 21லேருந்து 51 எலுமிச்சம்பழ மாலையை நீங்களே கோத்து என் தாய்க்கு கழுத்திலே மாற்றி அவள் பாதம் பணிவீர்களானால் நிச்சயமாக பயமற்ற ஒரு வாழ்வு, உடல் ரீதியா மன ரீதியா பயமற்ற ஒரு வாழ்வு, 7 தலைமுறை செய்த சாப பாவங்கள் நீங்கின்ற அற்புதமான இது. ஒவ்வொரு அமாவாசையின் பொழுதும் இந்த ஆலயத்திலே நிகும்பலா யாகம் என்று சொல்லக்கூடிய பிரத்யங்கராவுடைய யாகம் நடைபெறுகின்றது. அவசியம் நீங்கள் கலந்துக்கணும். மாலை வேளையில் நடைபெறுகின்ற இந்த யாகத்தில் உங்களால் முடிந்ததை அந்த யாகத்துக்குரிய பொருளை வாங்கி தந்து மிக அமைதியாக மனம் உருக நம்பிக்கையோடு வருவீர்களானால் பிரத்யங்கரஸ் அங்கரஸ் என்ற ரிஷிகளினால் உருவாக்கப்பட்ட இந்திரஜித்தினால் வழிபட்டக்கூடிய அந்த பிரத்யங்கரா யாகத்துடைய முழுமையான பலனை பெற்று உங்கள் வாழ்க்கையில நிம்மதியான ஒரு வாழ்வதற்கு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த நிகும்பலா யாகம்.